Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான vaitha kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வத்த குழம்பு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரி அப்படியே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா வந்து வானல் ஹீட் ஆனதும் நல்லா தாராளமாக ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சி காஞ்சதும் பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை சேர்த்திடலாங்க. இப்போது இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வந்ததும் தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திடலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முழு பூண்டு பார்த்திங்கன்னா உரித்து வச்சுருக்கேன். நாலஞ்சு வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வத வதக்கிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வதங்கின பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி வந்து மிக்சியில் தண்ணி சேர்த்தாம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்திடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு கொத்தமல்லி தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியோடு சேர்ந்து அந்த மசாலா வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வந்து அனல் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க, அடி பிடிக்காமல். இந்த மசாலா தக்காளி எல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு நான் வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திடலாங்க. புளி சேர்த்திட்டு நமக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி தேவைப்படுதோ தண்ணி சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ புளி சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்தணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்திடலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து போடும்போது கொஞ்சம் அளவோடவே போடுங்க. ஏன்னா நம்ம சுண்டக்காய் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வத்தல் எல்லாமே உப்பில் தான் ஊற வச்சு எடுத்திருப்பாங்க. அதனால் உப்பு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணினதும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும்.
கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு குண்டு வெல்லம் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திடலாங்க. வெல்லம் கண்டிப்பாக சேர்த்துங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வத்த குழம்போட டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வத்தல் எடுத்திருக்கேன், சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போது இந்த வத்தலை அதில் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா வந்து கருகிடாமல் அந்த வத்தலை வந்து வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து குழம்புல சேர்த்திடலாங்க. இதே மாதிரி தான் எல்லா வகையான வத்தல் குழம்பும் இந்த மெத்தடிலே வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுண்டக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், பாகக்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல் இருக்குது, மிளகு தக்காளி கீரை வத்தல் இருக்குது, நிறைய வகையான வத்தல் ஐட்டம் இருக்குது. இது மாதிரி சேர்த்தி நம்ம குழம்பு வைக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வறுத்து வச்சுருக்க வத்தல் இதில் சேர்த்தியாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற வத்த குழம்போட டேஸ்ட் அப்படியே இருக்கும். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் வயிறு நிறைய சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.